என்ன என்ன பண்ணுற? முடிச்சிட்டியா? ஐயோ ஐயோ, வா, அப்படியே உன்னுடைய அழகை காட்டு.
என்ன? ஆ
இங்கே பாருங்க, அவர் வந்து முடி வெட்டின்னு வான்னு சொன்னால் மொட்டை அடிச்சின்னு வந்துருக்கிறாரு.
ஆ
மீசையெல்லாம் ஷேவ் பண்ணிக்கிது, மீசையெல்லாம் சுத்தமாக எடுத்துன்னு வந்துக்கிறியே. உன் மூஞ்சி என்னால வந்து காட்டு.
என்ன வயசான வயசான
வா வா. வயசா என்னது வயசானா நீ?
வயசானவனுக்கு என்ன அழகு? ஆ
அப்படியே அந்த மீசையை காணா.
ஐம்பத்தி மூணு வயசு ஆகுது, என்ன பண்ணுறது?
ஐம்பத்தி மூணு வயசாகுதா? நீ மட்டும்தான் உன் வயசை வந்து பெருமையாக சொல்லிக்கிற.
ஆ
எல்லாருமே வந்து வயசை வந்து சொல்கிறதுக்கே அசிங்கப்படுறாங்க. வயசு ஆகக்கூடாதான், வயசானால் அது ஒரு அசிங்கமாக. வயசை வந்து பெருமையாக சொல்லிக்கணும் தானே.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதான் போக பார்த்து என்ன கொண்டு போக போகிறான்?
ஆ சரி, இந்த தலையெல்லாம் ஒரு அழகாக வச்சுக்க.
ஏன் டை அடி
ஹேர் ஸ்டைல் வெட்டின்னு வந்தா என்ன?
என்னத்த?
ஆ, ஒரு ஹேர் ஸ்டைல் அழகாக என்னென்னமோ மாடல்லாம் வந்து வந்து இருக்குதே. அந்த மாதிரி வந்து முடியை முன்னாடி விட்டுக்கின்னு பின்னாடி வந்து அப்படியே போலீஸ் கட்டிங்குமே போட்டு வந்தாங்க.
ஆ என்ன
எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போகலாம் நாங்கள்.
கட்டையில் போகிற வயசுக்கு இதெல்லாம் தேவையில்லை.
தேவையில்லையா? ஏன் இல்லையா?
அதான் பசிக்குது.
சரி, இன்னைக்கு ஒரு மூணு பொண்ணு பேரை சொல்லு பார்ப்போம்.
ஆ
அன்னைக்கு ஒரு பொண்ணு பேரை சொல்லணுன்னே டப்புன்னு சொல்லிட்டேன். மூணு பொண்ணு பேரை சொல்லு பார்ப்போம்.
மூணு பொண்ணு பேருனா விஜயலட்சுமி, Vijayalakshmi,
ஆ, Viji
Lakshmi.
ரெண்டு. எல்லாத்தையும் என்னதான் சொல்லுவியா? மூணு பொண்ணு உங்கள் அம்மா இருக்கிறாங்க, உங்கள் அக்கா இருக்கிறாங்க, எல்லாம் இருக்கிறாங்களே, அவங்களாம் சொல்லவே மாட்டியா?
ஆ
ஐயே, அவங்களுக்கு அப்புறம் தான் நான் வந்தேன். அவங்கள தான் நீ முக முதல்ல உங்கள் அம்மா பேர் தான் நீ சொல்லியிருக்கணும்.
ம்.